கிறிஸ்துக்கள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்து இணையற்ற நாமத்தினால உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த ஜூலை மாதம் 1ஆம் தேதி மங்கள வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை நேரடியாக உங்கள் வீடுகளிலே சந்திக்கிறது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்போ தான் வருஷம் தொடங்கின மாதிரி இருக்குது. அதுக்குள்ளால 6 மாதம் முடிஞ்சு அப்படின்னா அரை வருஷம் முடிஞ்சிருச்சு. இப்போ 7வது மாதம் நம்ம உள்ளுக்குள்ளே வந்திருக்கிறோம். அப்படின்னா வருடத்தின் செகண்ட் ஹாஃபுக்குள்ளால் நம்ம இன்றைக்கி அடியெடுத்து வைக்கிறோம். கடந்த 6 மாதங்கள் கர்த்தர் நம்மை கண்ணின் மணி போல காத்தார். அதற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். உங்களோடு இணைஞ்சு நின்று நானும் உங்கள் குடும்பங்களுக்காக, உங்களுடைய வியாபாரங்களுக்காக, பிள்ளைகளுக்காக செய்த எல்லா நன்மைகளுக்காக நான் நன்றி சொல்லிட்டு இந்த புதிய மாதத்திலே கர்த்தர் உங்களை கரம் பிடித்து கொண்டு வந்திருக்கிறார். ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தர் என்னை கரம் பிடித்து இந்த 7வது மாதத்துக்குள்ளால் கொண்டு வந்திருக்கிறாரு. அதற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். நீங்கள் எல்லாரும் இன்றைக்கி கரங்களை வலது கரத்தை ஆண்டவருக்கு நேராக இப்போ நீட்டி கொடுத்தீங்கன்னா ஆண்டவர் அந்த கரத்தை பிடிச்சிட்டு இந்த மாதம் முழுவதும் உங்களை அதிசயமாக நடத்துவார், அற்புதமாக நடத்துவார். எதெல்லாம் ஃபெயிலியர் ஆச்சோ, எங்கெல்லாம் அவமானப்பட்டீங்களோ அங்கெல்லாம் ஆண்டவருடைய கரத்தை பிடிச்சிட்டு போய் அந்த இடத்துல உங்கள் பேரை ஆண்டவர் பெருமைப்படுத்துவார். கட்டாயம் இந்த செகண்ட் ஹாஃப் உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தின் மாதமாக இருக்குன்னு நான் இயேசுவின் நாமத்தினால உங்களை நான் வாழ்த்துறேன், ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கடந்த 6 மாதங்களில் நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா நிறைய சோதனைகள் உங்கள் வாழ்க்கையில் வந்திருக்கு. ஆனாலும் அந்த சோதனைகளை சாதனையாய் மாற்ற கர்த்தர் உதவி செய்தார். சிலருக்கு அது சாதனையாக மாறிடுச்சு. சிலருக்கு அந்த சோதனையை தாங்கக்கூடிய பலனையும் அதிலிருந்து மீண்டு இப்போ தான் கொஞ்சம் வெளிச்சத்துக்கு வரேன்னு சொல்லி நிறைய பேர் இந்த 1ஆம் தேதி ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து உட்கார்ந்துருக்கிறீங்க. ஆண்டவருடைய மங்கள வார்த்தைக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். எத்தனையோ பேர் இந்த வருஷத்தை தொடங்கினவங்க இப்போ நம்ம கூட இல்லை. ஆனால் ஆண்டவர் நம்மளை கிருபையாக வச்சுருக்கார். எத்தனை பேர் ஆமீன்னு சொல்ல முடியும்? அதுக்காகவே நம்ம ஆண்டவருக்கு நன்றி சொல்லி விசுவாசத்தோடு இந்த புதிய மாதத்தை நம்ம தொடங்குவோம். சரியா? எல்லாம் ஆமேன்னு சொல்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நல்ல எதிர்பார்ப்புகளோடு இருங்க. இந்த மாதம் கர்த்தர் நிறைய நன்மையான காரியங்களையும் பூரணமான செல்வங்களையும் உங்களுக்கு கொடுப்பாராக. சரி, இன்றைக்கி நமக்கு என்ன மங்கள வார்த்தை ஆண்டவர் வச்சிருக்காரு, எடுத்து வாசிக்கலாம். சங்கீதம் 34:8. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற நீங்கள் இனி பாக்கியவான்கள், பாக்கியவதிகள் என்று அழைக்கப்படுவார்கள் என்று இந்த வசனம் சொல்லுது. நேற்றைக்கு வரைக்கும் உங்களை அற்பமாக பார்த்தவன், ஏளனமாக பார்த்தவன், பரிகாசமாக பார்த்தவன் இனி உங்களை பார்த்து நீ பாக்கியவான், நீ பாக்கியவதின்னு சொல்லத்தக்கதாக கர்த்தர் சில காரியங்களை இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் செய்ய பிளான் பண்ணிட்டார். சரியா?
வேதம் சொல்லுகிறது, இது முதற்கொண்டு எல்லா சந்ததியாரும் என்னை பாக்கியவதி என்று சொல்லுவார்கள். எப்போ இந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு தெரியுமா? இயேசு கிறிஸ்து மரியாளுடைய கற்பத்திலே பரிசுத்தாவியானவரால் உற்பவித்த பொழுது எல்லா சந்ததியாரும் அவளை பாக்கியவதி என்று அழைக்கக்கூடிய விதத்தில் ஒரு ஹானரபிள் சைல்டு, அதுவும் இயேசு கிறிஸ்து என்கிற ஆண்டவர் குழந்தை வடிவிலே அவருடைய வயிற்றில் வந்து தங்கினார். இன்றைக்கி ஆண்டவர் சொல்கிறாரு, எத்தனை பேர் உங்கள் வாழ்க்கையில் குழந்தை இல்லாததுனால அடுத்தவங்க ஒன்று மலடினும், இவ ராசி இல்லாதவனாலும், இவளுக்கு இவ சபிக்கப்பட்டவள்னு எல்லாரும் சொன்னாங்களோ, அவங்க வந்து உன்னை தேடி வந்து இது முதற்கொண்டு எல்லா சந்ததியாரும் உன்னை பாக்கியவதி என்று அழைக்கத்தக்கதாக உன் வயிற்றில் ஆண்டவர் நல்ல கற்பத்தின் கனியை இந்த மாதம் வைப்பார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, அடைக்கப்பட்ட கற்பங்கள் நிறைய திறக்கப்படுகிறதை என் ஆவியிலே பார்க்கிறேன். நீங்கள் விசுவாசம் நம்பினா தேவ மகிமையை காண்பீங்க. இந்த வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன்தான் பாக்கியவானாக மாற முடியும், பாக்கியவதியாக மாற முடியும். அவங்க வாழ்க்கையில் கர்த்தர் நல்லவர்ன்றதை டேஸ்ட் பண்ண சில வாய்ப்புகளை இந்த நாட்களில் கொடுக்க ஆண்டவர் விரும்புகிறார். கடந்த நாட்களில் ஆண்டவர் உங்களுக்கு என்ன செய்தாருன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டாங்க. ஆனால் இதோ நாட்கள் வரப்போகிறது, அப்பொழுது கர்த்தர் எங்களுக்கு என்னென்ன செய்தார்னு நீங்கள் பட்டியல் போட்டு சொல்லத்தக்கதாக இந்த மாதம் நிறைய அற்புதங்களை ஆண்டவர் செய்வார். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, உங்கள் தாலந்துகள் மேல் இருக்கிற திறமைகள், உங்கள் செல்வங்கள் மேலே இருக்கிற திறமைகள், உங்கள் அதிகாரத்தின் மீது இருக்கிற திறமைகளை எல்லாம் தூக்கி போட்டு ஆண்டவர் மேலே நம்பிக்கையாக இருங்க. ஆண்டவரே நீங்கள் தான் எனக்கெல்லாம். இந்த மாதம் நீங்கள் எல்லாம் சொல்லுங்கள், ஆண்டவரே நீங்கள் தான் எனக்கெல்லாம், என் பிள்ளைகளுக்கு எல்லாமே நீங்கள் தான், என் வியாபாரத்துக்கு எல்லாமே நீங்கள் தான், என் ஊழியத்துலேயும் எல்லாமே நீங்கள் தான்ப்பா, என் படிப்புலேயும் எல்லாமே நீங்கள் தான் ஆண்டவரே, நீங்கள் தான், நீங்கள் தான். ஆண்டவரை முதன்மைப்படுத்தி பாருங்கள், நீங்கள் முதன்மைப்படுவீர்கள். ஆண்டவர் உங்களை முதலிடத்தில் கொண்டு வருவார். ஸோ ஆண்டவர் மேல் இருக்கிற நம்பிக்கையை இன்னைக்கு நிபந்தனையற்ற விதத்தில் அந்த நம்பிக்கையை நீங்கள் வளர்த்து கொள்ளும்படி ஆவியானவரால் ஏவப்பட்டு இந்த காரியத்தை நான் உங்களை சொல்கிறேன். அப்பொழுது நீங்கள் செய்கிற காரியமெல்லாம் வாய்க்கும். நீங்கள் கர்த்தர் நல்லவர்ன்றதை நீங்கள் டேஸ்ட் பண்ண முடியும். கானா ஒரு கல்யாண வீட்டில் மனுஷன் ஒரு திராட்சை ரசத்தை உண்டு பண்ணினான். அது ருசியாக தான் இருந்தது. ஆனால் அந்த ரசத்தின் ருசியை பார்க்கிலும் பிந்தின ரசத்தின் ருசி ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சான். ஏன்னா அது கர்த்தர் உண்டு பண்ணின திராட்சை ரசம், இயேசு உண்டு பண்ணின திராட்சை ரசம். இந்த மாதம் இயேசு நல்ல ரசத்தை உனக்காக வைத்திருக்கிறார். ஏன்னா இயேசு நல்லவர்ன்றதை ருசித்து பார்க்கணுன்னா நல்ல ரசத்தை ஆண்டவர் உனக்கு கொடுத்தா நீ ருசி பார்க்க முடியும். அதனால் இதுவரைக்கும் நீ காத்திருந்த இருதயத்தில் ஏங்கின நல்ல மாப்பிள்ளை, நல்ல மணமகள், நல்ல மனைவி, நல்ல லைஃப் பார்ட்னர், நல்ல ரசம்.
அதான் ஆண்டவர் தருவார். நல்ல கனி கொடுக்கிற ஒரு புதிய வாழ்க்கை, நல்ல ஆண்டவரோட இணைஞ்சு நடக்கிற ஒரு புதிய வாழ்க்கையை கர்த்தர் தருவார். நல்ல பிள்ளை செல்வத்தை தருவார். நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருக்கிறீரே, இதுவரைக்கும் வேலை உனக்கு இல்லை, ஆனால் ஆண்டவர் சொல்றார், நல்ல வேலையை உனக்காக நான் வச்சிருக்கிறேன், அதை நானே உனக்கு தருவேன். ஏன்னா ஆண்டவர் உண்டு பண்ணுன்னு அந்த திராட்சை ரசத்தை தான் நல்ல ரசம்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் சொன்னாங்களாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லத்தக்கதாக நல்ல இனிமையான ஒரு குடும்ப வாழ்வு, இனிமையான ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து உங்களை கனம் பண்ணுவார். தடைகள் நீங்கும், திருமண தடைகள் நீங்கும். பிரிந்து போன குடும்பங்கள் மறுபடியும் ஒன்றாக இணைஞ்சு இயேசு நல்லவர்ன்றதை நான் டேஸ்ட் பண்ணிட்டேன், என் புருஷன் மறுபடியும் என்கிட்ட வந்துட்டார், என் மனைவி மறுபடியும் என்கிட்ட வந்துட்டாங்கன்னு நீங்கள் சொல்லத்தக்கதாக உங்கள் குடும்ப வாழ்க்கையில் நிறைய அற்புதங்கள் நடக்கும். நிறைய பேர் வியாபாரத்தில் நிறைய எண்ணத்தை இழந்து நிற்கிறீங்க. தெருவில் நிற்கிற மாதிரி நான் நிற்கிறேன் பிரதர், எல்லாவனும் என்ன கல் அடிக்காத குறை தான், தேவையில்லாத வார்த்தையெல்லாம் பேசிட்டு போகிறான், என்னைக்கு இந்த நிலைமை மாறுன்னு யோசித்துட்ருக்கிறீங்களா? இன்றைக்கி ஆண்டவர் மேலே உங்கள் விசுவாசத்தை வச்சுட்டு மறுபடியும் அந்த வியாபாரத்தை செய்யுங்க, மறுபடியும் அந்த வேலைக்கு போங்க. இந்த முறை கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ணுவார். அன்னைக்கு பேதுரு போய் நைட்டெல்லாம் மீன் பிடிச்சி ஒன்றுமே கிடைக்கல, வலையில் ஒரு மீன் கூட மாட்டலை. ஆனால் இயேசுநாதர்கிட்ட பிளஸ்ஸிங் வாங்கிட்டு அடுத்த நாள் காலையில் போனால் 2 போட்டு நிரம்பத்தக்கதான மீன்களாக அவன் பிடிச்சானான். ஸோ இனி ரெட்டிப்பான ஆசீர்வாதங்கள், ரெட்டிப்பான வருமானங்கள், நல்ல செல்வங்களையும் செல்வாக்குகளையும் கொடுத்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். குடும்பத்தில் மன மாற்றங்கள் உண்டாகும்னு கர்த்தர் சொல்லுகிறார். கடுமையாக கொடூரமாக இருந்த பிள்ளைகளுடைய மனசும் புருஷனுடைய மனசும் மாமியாருடைய மனசு மருமகளுடைய மனசெல்லாம் எனக்கு குழந்தை மனசு மாதிரி மாறி இயேசு நல்லவர்ன்றதை அவங்க மூலமாக நீங்கள் டேஸ்ட் பண்ண கர்த்தர் உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணுவார். இன்னும் சொல்ல போயாச்சுன்னா 38 வருஷமாக ஒருத்தன் வியாதிப்பட்டு பெதஸ்தா குளத்தண்டையில் கிடந்தான். ஆண்டவர் நல்லவர்ன்றதை டேஸ்ட் பார்க்க அவனுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை ஆண்டவர் கொடுத்து படுக்கை எடுத்துகிட்டு நடந்து போனான். எத்தனை வருஷமாக உன் சரீரத்தில் என்ன பிரச்சனை இருந்தாலும் இயேசு நல்லவர்ன்றதை டேஸ்ட் பார்க்க ஆண்டவர் மேலே வச்சிருக்கிற விசுவாசத்தை இன்றைக்கு நீ அதிகப்படுத்து, கண்டிப்பாக உன்னுடைய நோய்களை மாற்றி உனக்கு காண்டாமிருகத்தின் பலனை கொடுப்பார். 12 வருஷம் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ சொத்தெல்லாம் விற்று செலவு பண்ணிட்டா, ஆனாலும் சுகம் கிடைக்கல. ஆனால் இயேசுவை நம்பி ஒரு நாள் அவர் வஸ்திரத்தின் விளிம்பை தொட்டாள். இயேசு நல்லவர்ன்றதை அந்த டைமில் ருசி பார்த்தார். உங்கள் வீட்டில் ஒருவேளை தீராத உதிரப்போக்கோட இருக்கிற பிள்ளைங்க, யூட்ரஸ் பிரச்சனைகள், பிசிஓடி பிரச்சனை, ஓவர் ப்ளீடிங், இல்லைன்னா உதிரப்போக்கை வரலை அப்படின்ற பிரச்சனையில் இருக்கிறவங்க, இல்லைன்னா கர்ப்பம் சம்மந்தப்பட்ட வியாதிகள், அங்கே உள்ள கட்டி இருக்குது, அந்த கட்டி இந்த கட்டி, ஃபைப்ராய்டு கட்டி, நீர் கட்டி, நிறைய பிரச்சனையோடு இருக்கிறீங்களா? இந்த மாதம் கண்டிப்பாக கர்த்தர் ஒரு விடுதலையும் அற்புதத்தையும் தருவார். சரி, ஒரு நல்ல சாட்சியை கேட்கலாமா?
சிஸ்டர் ஏஞ்சலின் கிருபா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் துவங்கிய ஹோட்டல் பிஸ்னஸில் ஏற்பட்ட நஷ்டம் காரணமாக என்னுடைய கணவருக்கு 1.5 கோடி கடன் வாங்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுவிட்டது. இஎம்ஐ செலுத்த முடியாமலும் பிள்ளைகளுடைய கல்வி கட்டணத்தை செலுத்த முடியாமலும் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தோம். உறவினர்கள், நண்பர்கள் அனைவரிடமும் பண உதவி கேட்டு யாருமே பணம் கொடுக்கவில்லை. இப்படிப்பட்ட நெருக்கப்பட்ட சூழ்நிலையில் நானும் என்னுடைய கணவரும் மிகுந்த கவலையுடனும் மனபாரத்துடனும் அன்பரின் பாதத்தில் ஒரு நாள் உபவாச கூடுகையில் கலந்து கொண்டு சகோதரர் ஸ்டீஃபன் அவர்களிடம் ஜெபித்து கொண்டோம். சகோதரர் அவர்கள் எல்லாம் சரியாகிவிடும், கர்த்தருடைய பர்வதத்திலே இந்த கடன் பார்த்து கொள்ளப்படும் என்று மங்கள வார்த்தை சொல்லி ஜெபித்து எங்களை ஆசிர்வதித்து அனுப்பினார்கள். என்ன ஆச்சரியம், அந்த ஜெபத்திற்கு பிறகு கடன் முழுவதையும் அடைத்து இஎம்ஐ செலுத்தி பிள்ளைகளின் கல்வி கட்டணத்தையும் கட்டி முடித்து அன்பரின் பாதத்தில் ஒரு நாள் உபவாச கூடுகையின் முடிவில் வழங்கப்படும் அன்பின் விருந்திற்கும் ஃபுட் ஸ்பான்சர் பணத்தை கொடுக்கிற அளவுக்கு கர்த்தர் கிருபை புரிந்தார். எவ்வளோ அழகான ஒரு சாட்சி பார்த்தீங்களா? 1.5 கோடி ரூபா கடன், என்ன செய்யறதுன்னு தெரியல, பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்ட முடியலை, யாருமே உதவி செய்யலை. அன்பரின் பாதத்தில் ஒரு நாள் கூட்டத்துக்கு வந்தாங்க. அன்பான இயேசு அவர்களுக்கு உதவிக்கரத்தை நீட்டி கடனெல்லாம் அடைச்சி நல்லபடியாக அந்த பிள்ளைகளுக்கு ஃபீஸையும் கட்டி எல்லாத்துக்கும் மேலே கிட்டத்தட்ட ஒரு 6000 பேர் அந்த மீட்டிங் வருவாங்க. 5000 6000 பேர் வருவாங்க. 6000 பேருக்கு சாப்பாடு போடுற அளவுக்கு ஃபுட் ஸ்பான்சர் தொகையும் கொடுத்து அந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்த நம்முடைய ஆண்டவர் இன்றைக்கி உங்களுக்கு அப்படியே செய்வார். இந்த சனிக்கிழமை நீங்களும் அந்த அன்பரின் பாதத்தில் ஒரு நாள் கூட்டத்தில் கடனோட பிரச்சனையோட இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்க, உங்களுக்கும் ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்வார். சீக்கிரத்தில் அன்பரின் பாதத்தில் வர்ற அத்தனாயிரம் பேருக்கு ஃபுட்டு நீங்கள் ஸ்பான்சர் பண்ண போகிறீங்க. சரியா? சரி, கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அன்பான ஆண்டவரே, உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தினாலே என் அன்பு பிள்ளைகளை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் கர்த்தர் நல்லவர் என்பதை ருசி பார்ப்பான் என்று சொன்னீரே. வியாதியோடு இருக்கிற பிள்ளைகள், கற்பம் திறக்கப்படாத பிள்ளைகள், திருமணம் நடக்காத பிள்ளைகள், வியாபாரத்தில் நொந்து போன பிள்ளைகள், கடனில் இருக்கிற பிள்ளைகள், வியாதியில் இருக்கிற பிள்ளைகள், இன்றைக்கு நீர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்கத்தக்கதாக இந்த 1ஆம் தேதி ஜூலை மாதம் 1ஆம் தேதி இவர்களோடு நீர் இணைந்து கொள்ளுவீராக. இணைந்து நின்று இவர்களுடைய இந்த துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி, அழுகை ஆனந்த களிப்பாய் மாற்றி, இவருடைய கசப்பை மதுரமாய் மாற்றி சமாதானமாய் வாழ நல்ல சந்தோஷமாய் வாழ, சந்தோஷமாய் உழைக்க, நாலு காசு மிச்சம் பிடிக்க, வீடு வாசலை கட்ட கர்த்தரின் பிள்ளைகளுக்கு அனுக்கிரகம் பண்ணும். நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே என்று சொன்ன வசனத்தின்படி நல்ல ஆசீர்வாதங்களை என் பிள்ளைகளுக்கு கொடுத்து இவர்களை கனம் பண்ணும். எல்லா தடைகளும் கட்டுகளும் மாறட்டும். இவர்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்பட்ட மாந்திரிக வல்லமைகள் செயலிழந்து போகட்டும். புத்தி பேதலிக்கிற ஆவிகள் இயேசுவின் நாமத்தினாலே வெளியேறட்டும். புத்தி தெளிந்து இந்த புதிய மாதத்திலே என் பிள்ளைகள் ஆக்கப்பூர்வமாக நிறைய சாதனைகளை படைப்பார்களாக. அது மட்டும் இல்லைப்பா, பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூறுகிற அருமையான பிள்ளைகளுக்காக ஒரு விசை நாங்கள் உம்முடைய சமூகத்திலே வருகிறோம். கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர் என்று எண்ணாகமம் 6:24 சொன்ன மங்கள வார்த்தையை என் பிள்ளைகளுக்காக கொடுக்கிறேன். இந்த வருஷம் முழுவதும் இவர்கள் சிரசிலிருந்து இது பலிக்கட்டும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.